வணக்கம். இப்போ ஒரு முக்கியமான ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் வித்தகன். இந்த யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே கடந்த ஒரு சில நாட்களாக வந்து பேசுபொருளாக மாறியிருக்கக்கூடிய இந்த சிட்டி காட்பேருடைய ஒரு தில்லுமுள்ளு அப்படின்னு சொல்லி தேசிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய இளங்குமரன் அவர்கள் வந்து ஒரு பரபரப்பான காணொலியை வந்து வெளியிட்டு யாழ்ப்பாண மக்களை வந்து ஒரு பரபரப்பான சூழ்நிலைக்கு தள்ளி இருக்கின்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். அது தொடர்பான காணொலியைத்தான் நாங்கள் இன்றைய தினம் பார்க்க போறோம். இதுல என்ன விஷயம் இருக்கிறது, என்னென்ன குறைபாடுகள் அல்லது என்னென்ன தவறுகள் இருக்கின்றன, அல்லது இந்த விடயம் தொடர்பான இந்த உண்மை நிலை எது என்று சொல்லி நாங்கள் இந்த காணொலியிலே வந்து முழுமையாக பார்க்கலாம். அந்த 2 நாட்களுக்கு முன்னர் வந்து ஒரு இரவு நள்ளிரவு வேளை வந்து சாவச்சேரி பகுதியில வச்சு சிட்டி ஹார்ட்வேருக்கு சொந்தமான ஒரு டிப்பர் ரக வாகனத்துல வந்து சட்டவிரோதமான முறையிலே வந்து சுண்ணாம்பு கற்களை ஏற்றி சென்றதாக வழிமறித்து அவர்களை விசாரணைக்கு உட்படுத்தி சாவச்சேரி போலீஸ் நிலையத்துல வந்து ஒப்படைத்திருக்கிறார் தேசிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள். இந்த விடயம் வந்து தற்போது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. இது தங்கள் மீது அவதூறு விளைவிக்கும் வகையிலே வந்து இளங்குமரன் எம்பி செயற்பட்டதாக வந்து சிட்டி கார்பரேட்டருடைய உரிமையாளர் பிரகதீஷ் வந்து யாழ்ப்பாணம் காவல் நிலையத்தில் வந்து முறைப்பாடு செஞ்சிருக்கிறார். அது தொடர்பான முறைப்பாட்டு பத்திரமும் நாங்கள் இந்த காணொலி வந்து இணைக்கின்றோம். அங்கே வந்து முறைப்பாடு செய்திருக்கிறார். அதன் பிற்பாடு ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பு நடத்தி இருக்கிற அந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் வந்து சொல்லப்பட்ட விஷயம் வந்து நாங்கள் சட்ட விரோதமான முறையில வந்து சுண்ணாம்பு கற்களை அகழ்ந்தெடுக்கவில்லை, சட்ட ரீதியாக எங்களுக்கு அனுமதி பத்திரம் இருக்கிறது, அந்த அனுமதி பத்திரத்தை பயன்படுத்தித்தான் இந்த சுண்ணாம்பு கற்களை வந்து நாங்கள் நகர்ந்தெடுக்கின்றோம் என்ற விடயத்தை வந்து நேற்றைய தினம் ஊடகங்கள் மத்தியில வந்து பிரகதீஷ் சொல்லியிருக்கின்றார். அதாவது சிட்டி ஹார்ட்வேருடைய உரிமையாளர் வந்து சொல்லியிருக்கிறார். நாங்கள் மிக நீண்ட காலமாக வந்து இந்த செயற்பாடில் ஈடுபடுவதாகவும் இது தங்களுடைய நிறுவனத்திற்கு பங்கம் விளைவிக்கும் வகையில் அல்லது அவதூறு விளைவிக்கும் வகையிலே வந்து இந்த செயற்பாடு வந்து முன்னெடுக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த குற்றச்சாட்டிலே வந்தவர் முறையீடு செஞ்சிருக்கிறார். அந்த விடயத்தை ஊடகங்களுக்குமே வந்து தெரிவித்திருக்கின்றார். இப்ப அந்த விடயம் தான் மிக பரபரப்பாக பேசப்படுகிறது. இது இளங்குமரன் எம்பி அவர்கள் செய்தது தவறு என்ற விடயத்தை அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஆனால் இதில் எது தவறு எது சரி என்பதை சற்று ஆராய்ந்து பார்த்தால், மிக அண்மையில வந்து இந்த விடயம் வந்து பரபரப்பாய் கொண்டிருக்கின்ற நிலையில வந்து சுண்ணாம்பு கற்கள் அகழ்ந்தெடுக்கின்ற அந்த இடத்தில வந்து ஒரு புகைப்படம் ஒன்று வெளியாயிருக்கிறது. அந்த இளங்குமரன் எம்பி அவர்கள் வந்து அந்த இடத்தை சென்று பார்வையிடுகின்றார். அந்த பார்வையிடுகிற போது அது மிக ஆழமான ஒரு பரப்பில தான் அந்த சுண்ணாம்பு கற்கள் வந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற என்ற விடயம் வந்து தெளிவாக தெரிகிறது. அதனுடைய புகைப்படம் இங்கே இணைத்திருக்கின்றோம். பாருங்கள், இந்த புகைப்படத்திலே வந்து சொல்லப்படுகிற விடயம் இது எவ்வளவு உயரமான ஒரு பகுதி, அதிலே வந்து அந்த இளங்குமரன் எம்பி அவர்கள் செல்கின்ற போது ஒரு மிக சிறிய அளவிலான ஒரு உருவமாகத்தான் அங்கே காணப்படுகிறது. சொன்னா 2 அடி அல்லது 2.5 அடிக்கு தோண்டி அந்த சுண்ணாம்பு கற்களை எடுப்பதற்கு தங்களுக்கு அனுமதி இருக்கு என்று சொல்லித்தான் ஊடகங்களில் வந்து சிட்டி ஹார்ட்வேருடைய உரிமையாளர் பிரகதீஷ் வந்து தெரிவித்திருந்தார். ஆனால் இங்கே 10 அடியை சுமார் அந்த 10 அடியை தாண்டி மிக ஆழமான பகுதியில வந்து அந்த கற்கள் வந்து அகழ்ந்தெடுக்கப்பட்ட புகைப்படத்தை இளங்குமரன் எம்பி வந்து ஊடகங்களூடாக வெளிப்படுத்தி இருக்கின்றார். இந்த விடயத்தை பார்க்கிற போது வந்து ஒரு அண்மைய தகவலின்படி வந்து 2021ஆம் ஆண்டு தொடக்கம் 2024ஆம் ஆண்டு காலப்பகுதிக்குள்ளத்தான் இந்த சுண்ணாம்பு கற்கள் வந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டதாக வந்து சில ஆய்வாளர்கள் சில தகவல்கள் மூலம் வந்து சொல்லியிருக்கிறார்கள். அதாவது மிக குறுகிய காலத்தில் வந்து இவ்வளவு ஒரு ஆழமான ஒரு பகுதியில வந்து சுண்ணாம்பு கற்கள் வந்து எடுப்பது என்பது மிக ஆபத்தான ஒரு சூழ்நிலை. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில வந்து ஒரு கரையோர பிரதேசம், அதாவது நம்மை சூழ வந்து நீர் பிரதேசங்கள் அதிகமாக இருக்கின்றன. இங்க வந்து கட்டடங்கள் வந்து அனுமதி கொடுப்பதிலுமே வந்து சில முறைகேடுகள் இருக்கின்றன. அது காலங்காலமாக இருந்து வரக்கூடிய ஒரு முறைப்பாடாகத்தான் இருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் 5 மாடி கட்டடம் தான் கட்ட முடியும் என்று சொன்னால் சில இடங்களில் 7 மாடி 8 மாடிக்கு அனுமதிகளும் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. சதுப்பு நிலங்களை பொறுத்து அந்த அனுமதிகள் வந்து பார்த்து அதற்கு ஏற்றாற்போல் தான் வழங்கப்பட வேண்டும். அதே போல இது யாழ்ப்பாணத்துல வந்து முருகக்கற்பாறை அகழ்தலா இருக்கலாம், அல்லது மண்கள் வந்து அகழ்ந்தெடுப்பதாக இருக்கலாம், அல்லது சட்டவிரோதமான முறையில வந்து மணல்களை ஏற்றி வியாபாரம் செய்வதாக இருக்கலாம். மிக அண்மையில வந்து இந்த சிட்டி ஹார்ட்வேருடைய அந்த டிப்பர் கைப்பற்றுவதற்கு முன்னர் வந்து பருத்தித்துறை ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. திருட்டுத்தனமாக மண்ணேற்றி கொண்டு சென்ற அந்த டிப்பர் வாகனம் மீது போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தி இருக்கிறார்கள்.
துப்பாக்கி நடத்திய அந்த லாரி, அந்த டிப்பர் வந்து கைப்பற்றப்பட்டவுடன் அந்த மண்களை வந்து போலீசார் தங்களுடைய காவல் நிலையத்துக்கு ஏற்றி செல்கின்ற அந்த காணொலியுமே வந்து அண்மையிலே பதிவாகியிருந்தது. உடனடியாக சாரதி கைது செய்யப்பட்டார். இந்த இப்படியான விடயங்கள் வந்து நிறையவே நடக்கின்றன. யாழ்ப்பாணத்திலே வந்து சட்டவிரோதமான முறையில வந்து கற்கள் அகழ்ந்தெடுப்பதாக இருக்கலாம், மணல்களை வந்து அகழ்ந்தெடுத்து விற்பனை செய்வதாக இருக்கலாம். இப்படியான விடயங்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் அதிகமாக போய்க்கொண்டு இந்த போக்கு வந்து உண்மையிலேயே கட்டுப்படுத்தப்பட வேண்டிய விஷயம். கடந்த டிசிசி மீட்டிங், அதாவது வந்து மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து சுண்ணாம்பு கற்கள் வந்து வெளி மாவட்டத்திற்கு எடுத்து செல்லக்கூடாது என்ற ஒரு தீர்மானம் வந்து மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதனையும் தாண்டி இவ்வாறான விடயங்கள் இதுல வந்து யாருடைய தவறு இருக்கிறது, யாரிடம் வந்து பிழை இருக்கின்றது என்பதை உண்மையில இந்த படங்கள், இந்த தகவல்களின்படியே மக்கள் ஆகிய உங்களுக்கு நன்றாகவே தெரியும் என்று நான் நம்புகிறேன். மற்றொரு காணொலியை சந்திக்கின்றேன். நன்றி.